Hello hi, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம ஒரு டிவோஷ்னல் ட்ரிப் போனோம். எஸ், அந்த வீடியோவை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். பொங்கலோ பொங்கல் வச்சுட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே வீட்டிலேருந்து கிளம்புனோம். போகிற வழியில் சுண்டல் விற்றாங்க. எனக்கு சுண்டல் ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கி சாப்பிட்டே போனோம். இந்த மாதிரி ட்ராவல் டைமில் எதனா சாப்பிட்டு போனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்தோம். சாம்பார் சாதம், சைடிஷ் இல்லாதனால ஒரு ஹோட்டலில் நிறுத்தினாங்க. அங்கே போய் சைடிஷ் சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆமாம், நம்ம வண்டி எங்கே போக போகுதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. எஸ், நம்மக்கிட்ட காசு இல்லை, அதனால நம்ம வந்து ஒரு பணக்காரரை மீட் பண்ணி நம்ம வேண்டிக்கிட்டால் அவர் நிறைய காசு தருவாராம். அதனால நாங்கள் அங்கே அவரை மீட் பண்ண போயிட்டுருந்தோம். போகிற வழியிலே காளஹஸ்தி போயிட்டு வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பைபாஸ், ரேணிகுண்டா பைபாஸில் இறங்கி ஒரு பஸ்ஸில் ஏறி போனோம். டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம், பஸ்ஸு வந்தது. டோட்டலாக ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவல். அங்கேருந்து போனோம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் லக்கேஜ்லாம் கொடுத்துட்டு உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டு போனோம். பஸ் ஸ்டாண்டு போயிட்டு சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா ஒரே வெஜ்ஜு ஹோட்டலாக, சி நான்வெஜ் ஹோட்டலாக இருந்துச்சு. நம்ம வெஜ்ஜு தேடும்போது நான்வெஜ் கிடைக்கும், நான்வெஜ் தேடும்போது வெஜ்ஜு கிடைக்கும். சே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, சரி நம்ம திருப்பதி போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு திருப்பதி பஸ்ஸில் ஏறினோம். திருப்பதி பஸ்ஸில் ஏறி எங்களுக்கு இடம் கிடைக்கல. லாஸ்ட்டாக தான் இடம் கிடச்சிது. நாங்கள் நாலு பேருமே பின்னாடி உட்காந்துட்டோம். ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதனால ட்ராவல் கொஞ்சம் எனக்கு ஒஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட ஒரு வழியாக போயிட்டோம். எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் நைன் ஓ கிளாக்லாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். டோட்டலாக ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவோம், வயிறு பசிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக வரவே இல்லை, அங்கே கூட்டமாக இருந்துச்சு. நான் இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன், எனக்கு ஸ்பீடாக வந்துருச்சு. நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன். அவங்களுக்கு தோசை வந்துச்சு. தோசை பார்த்திங்கன்னா கல் நைஸ் மாதிரி இருக்குது, அதுவே அவங்க அதிகமாக ரேட்டாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு திருமலா போகிறதுக்கான பஸ் ஏறிட்டோம். ரெண்டு ரெண்டு பேராக உட்காந்துருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் அந்த மலை சுற்றி போகும்ல, அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. நாங்கள் நைட் டைமில் போனதுனால எங்களால் பார்க்க முடியல. சரி ரிட்டன் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். செக்கிங்லாம் பண்ணாங்க ஒரு இடத்துல இருந்து. அங்கே வந்து இந்த குட்கா அதெல்லாம் கொண்டு போகக்கூடாது போல், அதனால் வந்து அங்கே செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு உள்ளே விட்டாங்க. பஸ்ஸில் ஏறி அங்கே மேலே போகிறதுக்கே செக்கிங் நடந்துச்சு. அது பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் நடந்துச்சு. அங்கே போயிட்டு செக் பண்ண ஆரம்பித்தாங்க. அது செக்கிங்க்கு முன்னாடி அணுவும் கீத்துவும் பின்னாடி உட்காந்துருந்தாங்க. நானும் அம்மாவும் ஒரு ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தோம். அதோட செக்கிங் முடித்து ஏறும்போது எங்களுக்கு நேராக உட்கார சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. அவங்க வந்து ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு இதுங்க உட்காராம இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் உட்காந்துருந்துச்சுங்க. அவங்க லாஸ்ட்டு பஸ் ரன் ஆகும்போது வந்து ஏறினாங்க. வந்து பார்த்துட்டு அதோட அவங்க ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அம்மா அனு எல்லோரும் நேர் நேராக உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் போயிட்டே இருந்தோம். அந்த மலைலாம் சுற்றி சுற்றி ஏறிச்சு. நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். திருமலாவை ரீச் பண்ணிட்டோம்.
டென் ஓ கிளாக்லாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு பார்த்திங்கன்னா அங்கே வழி தெரியாமல் நாங்கள் ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருந்தோம். லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஏன்னா பூமுடி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போய் எப்படி போடுறது என்ன ஐடியாவே இல்லை. கேட்டோம் நிறைய பேர்கிட்ட, அவங்களும் தெரில அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போகிற வழியில் ஒருத்தவங்க ஜீப்பில் வந்தாங்க. அவங்க கேட்டாங்க எங்கே போகணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் தமிழ் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே க்ளோசிங் ஆயிடுச்சு போல்.
என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு டீ குடிச்சிட்டு நின்னோம். என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜீப்கார அண்ணாவே ரிட்டன் இந்த பக்கத்து போனாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அங்கே க்ளோஸ் ஆகிடுச்சான்னு சொன்னோம். அதனால சரி வாங்க அவங்க வேறு இடத்துல இறக்கி விட்றேன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல இறக்கி விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக சும்மா இடம் தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக இந்த இடத்துக்கு வந்து ஒரு லெவன் ஃபார்ட்டிக்கெலாம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து முடி தானம் பண்ணிவிட்டு அது மாதிரி பூ முடி போட்டுட்டு குளிச்சுட்டு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் குளித்தோம்னு நினைக்கிறேன். டுவெல் தேர்ட்டிலாம் குளித்து வெளியே வந்துட்டோம். செம்ம ஜில்லு தண்ணி, அப்படியே பனி வேறு, அப்படியே ரொம்ப ஐஸ் கட்டியில் குளித்த மாதிரி இருந்துச்சு. ப்ரெஷ் பண்ணிட்டு காலையிலேயே பன்னெண்டு மணிக்கெலாம் குளிச்சுட்டு வெளியே வந்து அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு குல்லா கடை இருந்துச்சு. அந்த குல்லா வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கெஞ்சி கூத்தாடி அழுது கூத்தாடி இந்த குல்லாவை ஒரு வழியாக வாங்கிட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா குல்லாவுக்கு பின்னாடி ஒரு புசு புசுன்னு இருந்துச்சா, அதனால எனக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அதை வாங்கி கொடுத்தாவே ஒரு வைப்பாக இருந்துச்சு.
அந்த வைப்லேயே நடந்து போயிட்டுருந்தோம். போயிட்டு ஃப்ரீ தரிசனாக்கே ரொம்ப தூரம் அப்படியே சுற்றி போக சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் காலையிலக்குள்ளே பார்த்துருவோம், மத்தியானம் வீட்டுக்கு மத்தியானம்லாம் கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம் நைட்டுக்குள்ளே அப்படின்னு நினச்சிட்டு போனோம். பார்த்தா செம்ம கூட்டம். அங்கே வந்து டென் டேஸ் லீவு அந்த சைடு, ஆந்திரா சைடு. ஏன்னா சங்கராந்திக்கு லீவ் விட்ருக்காங்களாம். அதனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அப்படி போனோம். இப்படி நின்றுச்சு போச்சு நின்றுச்சு போச்சு, உக்காந்துருந்தோம் ரொம்ப நேரம். அப்படி சுற்றி சுற்றி ஒரு குளம் மாதிரி இருந்துச்சு. அதையே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த குளத்தையே சுற்றி சுற்றி வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குடோன் மாதிரி ஒரு இடத்துல அடைச்சி போட்டாங்க. நைட்டு தூங்காதனால ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் எயிட் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா ரவை உப்புமா கொடுத்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ரவை உப்புமா பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தலையெல்லாம் சிக்கெடுத்துட்டு எப்படா திறந்து விடுவாங்கன்னு காத்துட்டு இருந்தால் பதினோரு மணி ஆயிடுச்சு. எப்படா திறந்து விடுவீங்க அப்படின்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இப்போ விடுவாங்களா இப்போ விடுவாங்களா அப்படின்னு ஜன்னலையே பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக விட்டுட்டாங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா இன்னொரு குடோனில் அடைச்சி போட்டாங்க. அங்கே வந்து ஃபோன்லாம் ஒரு இடத்துல லாக்கரில் கொடுத்துட்டு போகணும், அதனால் அங்கே கொடுத்துட்டு போயிட்டோம்.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும், மறுபடியும் ஒரு குடோனில் அடைச்சி போட்டாங்க. என்ன பண்ணுறது, எரிச்சலாகிடுச்சு. சாப்பாடு எதுவும் இல்லை, எப்படா வீட்டுக்கு விடுவாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அதில் ஒரு டிவி மாதிரி இருந்துச்சு. அந்த டிவியில் போடுறாங்க, நீங்கள் நாளை காலையில் பத்து மணிக்கு தான் தரிசனம் பார்க்க முடியும், கூட்டம் அதிகமாக இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க, இத்தனை பேர் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவே மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும், பக்கத்து கூட ஓப்பன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம எப்படியும் ஒரு செவனுக்குள்ளே பார்த்துடலாம், ஒரு சிக்ஸுக்குள்ளே பார்த்துடலாம் அப்படி தான் நினச்சிட்டோம். செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அவரை மீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு காசுலாம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொடுங்க, இந்த மாதிரி முடியும் எங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வேண்டதுக்குள்ளேயே ஜருகண்டி ஜருகண்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரை பார்க்க மட்டும்தான் முடிஞ்சுது. பார்த்துட்டு ஒரு வழியாக ஆளுக்கு ரெண்டு லட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் லக்கேஜ் வாங்கிட்டு சரி செல்ஃபிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த கோயில் முன்னாடி செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து போனோம். சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் உட்காந்து சாப்பிட்டோம். தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த குல்லா நான் குல்லா வாங்கி அவங்கள ரொம்ப வெறுப்பேற்றினேன். அதனால் இவங்களும் எனக்கும் வேணும் அப்படின்னு அழுதாங்க. எங்கள் அம்மா அதோட வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு போடுற சீன் இருக்குது, ஐயோ ஐயோ ஐயோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மலையை வந்து மார்னிங் வியூ எப்படி சொல்கிறது, வெளிச்சமாக இருக்கும்போதே பார்க்கணுன்னு நினச்சோம், நம்மளால் முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிளான் பண்ணி ட்ரிப் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த ட்ரிப்பிலேருந்து தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக்லாம் கீழே வந்துட்டோம். ஒரு லெவன் தேர்ட்டிக்கு தான் எங்களுக்கு பஸ் இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கு பஸ் வந்துச்சு. ஓடி போய் இடம் பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கினேன். ஒரு டூ தேர்ட்டிக்கெலாம் இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து ஒரு பஸ் கிடச்சிது. த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்ட்டை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டே ஃபுல்லாகவே அப்படியே ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. நானும் இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்து ரொம்ப டயர்டாகிட்டேன். இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.